ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் கதைகள். குறள் என்னன்னு பார்ப்போம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமை யால் திரிந்த அற்று. கதை என்னங்கிறத பார்க்கலாம். ஓர் ஊரில் ராமு, சோமு எனும் இரு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். ராமு மிகவும் பண்பானவன். அனைவரிடமும் அன்பாகவும் பணிவாகவும் பழகுவான். மிகவும் ஏழையும் கூட. ஆனால் சோமு பெரும் செல்வந்தனாக இருந்தான். யாரையும் மதிப்பதில்லை. சில வருடங்கள் கழிந்தன. ராமு தனது நற்பண்புகளாலும் கடின உழைப்பாலும் பெரும் பணக்காரன் ஆனான். ஆயினும் அவன் அனைவரிடமும் அன்பாகவே பழகினான். சோமு தீய நண்பர்கள் தொடர்பினால் தனது அனைத்து செல்வத்தையும் இழந்து ஏழையானான். நீதி. திருவள்ளுவர் கூற்றுப்படி பால் எப்படி பாத்திரத்தின், அதாவது அழுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதன் தன்மையால் திரியுமோ, அதுபோல பண்பில்லாதவன் செல்வம் யாருக்கும் பயன்படாது வீணாகும். நன்றி. இது போல் மேலும் கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.